வணக்கம். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெறுகின்ற சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம். Bharat Karma Healing சென்டர் சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குல தெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரா சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து நடைபெறுகின்ற சுக்கிர பயிற்சியிலே அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். சுக்கிர பகவான் அசுரகுரு, நவக்கோள்களிலே செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர். மகிழ்ச்சி, இன்பம், காதல் மற்றும் களத்திரக்காரன் என்று அழைக்கப்படுவதனால் இல்லற வாழ்க்கை என்று சகல விதத்திலும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது மேஷ ராசியில் இருந்து ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். ரிஷபராசியிலே சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகின்றார், தனித்திருக்கின்றார் இருபத்தி ஏழு நாட்கள். ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை இருபத்தி ஏழு நாட்கள் ரிஷபராசியிலே ஆட்சி பெறுகின்றார். சனியோடைய பார்வை மூன்றாம் பார்வையாக சுக்கிரன் பெறுகின்றார். சனி பகவான் சுக்கிரனுக்கு மிக நெருங்கிய நண்பர். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு எத்தகைய யோக பலன்களை கொடுக்கவிருக்கிறார் என்பதை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். மேஷ ராசிக்கு நடைபெறுகின்ற சுக்கிர பெயர்ச்சி எத்தகைய யோக பலன்களை கொடுக்கவிருக்கிறது என்பதை தற்பொழுது பார்க்கலாம். அன்புள்ள மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் மற்றும் ஏழாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். இரண்டாம் இடம் தனஸ்தானம். அவ்விடத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு தனாதிபதி. அப்படிப்பட்ட தனாதிபதியான சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெறுவதும், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்குரிய ஜீவனாதிபதியே சனீஸ்வர பகவான் அவருடைய மூன்றாம் பார்வையாக சுக்கிரனை சனி பார்ப்பதும் சிறப்பான அமைப்பு. ஏற்கனவே பல்வேறு பதிவிலே கூறியிருக்கின்றேன். மேஷ ராசி சகோதர சகோதரிகளுக்கு பனிரெண்டிலே சனி இருந்தாலும் பதினோராம் இடத்தில் ராகு இருப்பதனால் ஏழரையால் பாதிப்பில்லை ராகு கேது பெயர்ச்சி வரை. எனவே சனியுடைய பார்வை சுக்கிரன் மீது இருப்பது உங்களுக்கு சிறந்த தனயோகத்தை கொடுக்கும்.
இரண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு, கல்வி. எனவே இவற்றிலே நீங்கள் பல்வேறு விதமான யோக பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். ஆட்சி பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு வார்த்தையிலே இனிமையும் உங்களுடைய சொல் வாக்கு எப்பொழுதும் செல்வாக்காக மாறக்கூடிய ஒரு சிறப்பான தருணங்களாக இந்த இருபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு அமையும். தன லாபம் மற்றும் தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம், உத்தியோகத்தில் உங்களுடைய எண்ணங்களுக்கேற்ப மாற்றங்கள் இவையெல்லாம் ஏற்படக்கூடிய மிக சிறப்பான காலமாக இந்த இருபத்தி ஏழு நாட்கள் இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் மற்றும் சுப நக காரியங்கள் மட்டுமல்லாமல் மனதுக்கு ஏற்றவாறு குழந்தைகளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் என்று மொத்தத்தில் குடும்பத்திலும் மகிழ்ச்சி சந்தோஷம் நிலவும். எனவே மேஷராசி சகோதர சகோதரிகளுக்கு இந்த இருபத்தி ஏழு நாட்கள் சகல விதத்திலும் மேன்மையான யோகத்தையும் மகிழ்ச்சியான சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ஒரு சிறப்பான காலமாக அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. நலம் பெறுக, வளம் பெறுக. ரிஷபராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி எத்தகைய பலாபலன்கள் கொடுக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடம் மேஷத்திலும் யோகத்தை தந்தவர் இப்பொழுது ராசிக்கு வந்து ஆட்சி பெறுகிறார். பொதுவாக ராசியாதிபதி ஆட்சி பெறுவது மிக சிறந்த யோகம். இவற்றிலே பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சனி யோகாதிபதி அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக சுக்கிரனை பார்ப்பது, சுக்கிரன் மீது சனியுடைய பார்வை இருப்பது மிகுந்த நன்மைகளையும் அதிகரித்து கொடுக்கக்கூடிய சிறப்பான தருணங்களாக இந்த காலம் உங்களுக்கு இருபத்தி ஏழு நாட்கள் அமையும். எனவே ராசியாதிபதி பலம் பெறுவதும், இரண்டிலே குரு, பதினொன்னிலே சனி என்று ஆண்டுக்கோள்களும் சாதகமாக இருக்கின்ற இந்த இருபத்தி ஏழு நாட்கள் மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய யோக காலம் என்றே இது கூறலாம். ஏனெனில் சனியோடைய பலமாக பார்வையும் இருப்பதனால் உங்களுக்கு இப்பொழுது இரட்டிப்பான யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள். மனதுக்கேற்ற மகிழ்ச்சியான சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார வரவு மிக சிறப்பாக இருக்கும். பணப்புழக்கம் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக அதிகமாகவே இருக்கும். ஆகையால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் மிகப்பெரிய பொறுப்புகளை பெறக்கூடிய ஆற்றல் திறனை வெளிப்படுத்துவதனால் அதற்குரிய அங்கீகாரத்தையும் நீங்கள் அடைவீர்கள். ஆகையால் உத்தியோகத்தில் மிகப்பெரிய உயர்வுகளையும் நீங்கள் பெறுவீர்கள். மனதிற்கேற்ற மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கக்கூடிய, உடல் நல ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய யோகமான நாட்களாக ராசியாதிபதி ஆட்சி பெறுவதனால் மிக பலமாக உங்களுக்கு அமையும். ஆகையால் ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற இருபத்தி ஏழு நாட்கள் சகலவிதத்திலும் மேன்மை, மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடக்கக்கூடிய யோகம் என்பதனால் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் மட்டுமல்ல, மகிழ்ச்சி சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக அமையும். நலம் பெறுக, வளம் பெறுக. மிதுன ராசிக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சி எத்தகைய பலாபலங்களை கொடுக்கவிருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு யோகாதிபதி சுக்கிர பகவான் ஐந்து பனிரெண்டுக்கு அதிபதி. பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பெறுகிறார். சனியுடைய பார்வையை பெறுகிறார். ஆகையால் ஐந்து ஒன்பதுக்குரிய கிரகங்களுடைய தொடர்பு உங்களுக்கு இப்பொழுது பலமாக இருப்பதினால் பொதுவாக சுக்கிரன் பனிரெண்டில் இருப்பது யோகத்தை தரும். ஆகையால் மிதுன ராசியை பொறுத்தவரை ஜென்மகுருவால் இப்பொழுது பாதிப்பு இல்லை. சுக்கிரனால் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய பலம் என்று எந்த விதமான முயற்சிகளிலும் மகாலட்சுமியின் அருள் இருப்பதனால் சக் உங்களுக்கு சக்தி வாய்ந்த வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள். மகாலட்சுமியின் அருளை பெற ச வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் விஷ்ணு ஆலயம் சென்று மகாலட்சுமியை தரிசிப்பது நல்லது. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது விரயஸ்தானம் என்றாலும் பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற பொழுது பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய யோகத்தையும் கொடுப்பார். எதிரிகளை அடக்கக்கூடிய வல்லமையும் கொடுப்பார். ஏனென்றால் ரிஷபத்தில் ஆட்சி பெறுகின்ற சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பார். கடன்களை தீர்ப்பார். ஏற்கனவே இருந்த கொண்ட கடன்களை அடைக்கக்கூடிய பண வரவை கொடுப்பார். நோய்களிலே இருந்து வெளி விலகக்கூடிய ஒரு நல்ல ஒருமான ஆரோக்கியத்தை கொடுப்பார். ஆறாம் இடம் ரண ருண ரோக சத்துருஸ்தானத்தில் இருந்து விடுதலையை கொடுப்பார் என்று இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கின்றது. தொழில் வியாபாரம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வரவுகள், தொழில் வியாபாரம் விஸ்தீகரிக்கக்கூடிய ஒரு வரவாக உங்களுடைய தொழில் வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நன்மையான யோகமான நாட்களாக அமையும். பொருளாதாரத்தில் லட்சுமி அருளை பெறுவதனால் மகாலட்சுமியோடைய அருள் இருக்கின்ற இந்த காலங்கள் இருபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு வரவுகள் மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் அயல்நாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுகின்றது. எந்த ஒரு முயற்சியிலும் ஐடி துறையில் இருக்கின்றவர்கள், தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கின்ற ஐடி துறை என்ற அந்த துறையில் போய் உங்களுக்கு ஃபாரினுக்கு செல்லக்கூடிய யோகம் கிடைக்கும். மொத்தத்தில் உத்தியோகத்தில் உயர்வுகளை கிடைக்கக்கூடிய, மனதிலே மகிழ்ச்சியை தரக்கூடிய, சிந்தனைகளை தெளிவை கொடுக்கக்கூடிய யோகமான நாட்களாக இருக்கும். மகாலட்சுமி அருள் இருப்பதனால் இந்த மிதுன ராசி இந்த இருபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு சிறந்த நாட்களாக அமையும். நலம் பெறுக, வளம் பெறுக. கடக ராசிக்கு சுக்கிர பெயர்ச்சி எத்தகைய யோக பலன்களை கொடுக்கவிருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு லாபாதிபதி சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் அவர் ஆட்சி பெறுகின்றார். பலம் கொண்டது அது. ஆகையால் இப்பொழுது இந்த இருபத்தி ஏழு நாட்கள் பொருளாதார முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும். பொதுவாக பதினோராம் இடம் என்பது மிக அற்புதமான இடம், லாபஸ்தானம். எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றி என்பது லாபத்தை நோக்கி தான். தொழில் வியாபாரத்தில் மிக சிறந்த லாபத்தை பெறுவீர்கள். பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். பண வரவுகள் மிக சிறப்பாக இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும், தொழிலிலே வியாபாரத்திலே புதிய முயற்சிகள் எடுக்கலாம் என்பதற்கு ஒரு சிறந்த நாட்களாக இந்த இருபத்தி ஏழு நாட்கள் அமையும். ஆகையால் தொழில் வியாபார முன்னேற்றம், உத்தியோகம், உத்தியோகத்தில் உயர்வுகள் எதிர்பார்க்க, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கடகராசி என்பவர்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு அது சாத்தியக்கூறு நடைபெறுகின்ற காலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையும். ஆகையால் பொருளாதார முன்னேற்றம் உத்தியோகத்திலும் இருக்கின்றது. ஆக மொத்தத்தில் பார்க்கின்ற பொழுது கடகராசிக்கு ஒரு சிறந்த நாட்களாக இருக்கும். விரயத்தில் குரு, இரண்டிலே செவ்வாய், கேது, எட்டிலே ராகு என்று இருந்தாலும் இப்பொழுது சுக்கிரனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கின்றது. வெள்ளிக்கிழமை லட்சுமி தரிசனம் செய்வது இன்னும் அதிகரிக்கும்.
சுக்கிர ஓரையிலே சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரத்தை கூறுவதும் யோகத்தை பெரிதாக்கும். எனவே நன்மையான காலமாக உங்களுக்கு லட்சுமி யோகம் இருக்கின்ற இந்த இருபத்தி நாட்கள் பலம் கொண்டது. நலம் பெறுக, வளம் பெறுக. சிம்ம ராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி பலாபலன்களை எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்குரியவர் சுக்கிர பகவான் பத்தில் ஆட்சி பெறுகிறார். பொதுவாக சுக்கிரன் பத்தில் இருப்பது கோச்சார ரீதியாக நன்மை அல்ல. ஆனால் உங்களுக்கு அது விதிவிலக்கு. காரணம், சுக்கிரன் பத்தில் அமர்கின்ற பொழுது உங்களுக்கு ஆட்சி பெறுகின்றார். உங்களுக்கு ஆட்சி பெறுகின்ற சுக்கிரன் பொருளாதார முன்னேற்றத்தை கொடுப்பார். எதிர்பார்க்கின்ற வரவுகள் அதிகரிக்க செய்வார். லட்சுமியின் அருளை பெறுவீர்கள். எடுக்கின்ற எந்த ஒரு காரியத்திலும் மனதிலே உற்சாகமும் சுறுசுறுப்பும் இருக்கும். பதினொன்னிலே குரு பலமாக இருப்பதும் அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தாலும் ஏழிலே ராகு இருப்பதனால் பாதிப்பில்லை என்பதனால் இப்பொழுது பத்துக்குரிய சுக்கிர பகவான் பத்திலே ஆட்சி பெறுவதனால் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு உங்களுடைய செயல்களுக்கு மிகுந்த நன்மைகளையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தொழில் வியாபாரம் தனலாபம் மிக அதிகமாக இருக்கும். எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியிலும் பயம் இருக்காது. துணிச்சலாக செயல்படுவீர்கள். தைரியலட்சுமி அருளை பெறுவீர்கள். எனவே உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கக்கூடிய தருணங்களாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அமைகின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, நான்காம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பதனால் உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம், எண்ணங்களிலே தெளிவு, மற்றத்தில் பார்க்கின்ற உயரதிகாரம் நல்ல ஆதரவு, இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் மிக அற்புதமாக இருக்கின்றது. எனவே சுக்கிர பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு மிக சிறந்த காலமாக அமைகின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. கன்னி ராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி பலாபலங்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி ஆட்சி பெறுவதனால் பாக்கியலட்சுமியின் அருளை பரிபூர்ணமாக நீங்கள் பெறுவீர்கள். இது ஒரு மிகுந்த பொற்காலம் என்றே கூறலாம். இருபத்தி ஏழு நாட்கள் என்பது உங்களுக்கு மிக சிறந்த நாட்கள். ஆகையால் இப்பொழுது எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியிலும் நீங்கள் தைரியமாக எடுங்கள். அவற்றிலே உங்களுக்கு வெற்றி இருக்கின்றது. பொருளாதார முன்னேற்றம் எதிர்பார்த்ததை விட மிக உயர்வாகவே இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் மற்றவருடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். மனதிலே உற்சாகம், சுறுசுறுப்பு, இவற்றிலே ராசியாதிபதியான புதன் பகவானும் மிக பலமாக இருப்பதனால் ராசியாதிபதியும் பலம், பாக்கியாதிபதி சுக்கிரனும் ஆட்சி என்று எடுக்கின்ற எந்த ஒரு காரியத்திலும் மிக உயரிய வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். வரவுகள் அதிகமாக இருக்கும். கடன் அடைக்கக்கூடிய யோகம் மற்றும் வீடு மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல விதமான தன லாபம் என்று எடுக்கின்ற எந்த ஒரு காரியமும் தைரியமாக இருங்கள். வெற்றி உங்கள் பக்கமே. உத்தியோகம் எதிர்பார்த்ததை விட பெரிய அளவிலே உங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கும். உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். நண்பர்களாக உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களிடம் அன்பு காட்டுவார்கள். எனவே உத்தியோகத்திலும் நீங்கள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும், எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவாக முடிவுகள் எடுக்கக்கூடிய திறமையும் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், குழந்தைகளால் மகிழ்ச்சி என்று கன்னிராசியை பொறுத்தவரை இந்த இருபத்தி ஏழு நாட்கள் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல விதமான பொற்காலம். தனலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக இருக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. துலாம் ராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் தன்னுடைய மற்றொரு வீடான ரிஷபத்தில் ஆட்சி பெறுகிறார். சுக்கிரன் எட்டில் அமர்வது யோகத்தை தரும். எனவே இப்பொழுது உங்களுக்கு அதிபதி ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ரிஷபத்தில் ஆட்சி பெறுவது பலம். அவருடைய ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானம் பார்க்கின்ற சுக்கிர பகவான் தனலட்சுமியின் அருளை கொடுப்பார். ஆட்சி பெறுவதும் சனியுடைய பார்வையை பெறுவதும் மிகுந்த அற்புதத்தை கொடுக்கக்கூடிய நல்ல விதமான ஒரு தொடர்பு. எனவே உங்களுடைய செயல்கள் மிக சிறப்பு. வார்த்தையிலே இனிமையான பேச்சுகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் இவையெல்லாம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் அமையும். மேலும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், உங்களுடைய வார்த்தைக்கு சமூகத்தில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். தொழில் வியாபாரம் மிக சிறந்த தனலட்சுமியுடைய அருளை பெறுவதனால் பொருளாதார முன்னேற்றம் மிக சிறப்பாகவே இருக்கும். ஆகிய புதிய முயற்சிகளை தைரியமாக தொழில் வியாபாரத்தில் எடுங்கள். அவற்றில் உங்களுக்கு வெற்றி உறுதி. ஆறிலே சனி இருப்பதும் ஒன்பதிலே குரு இருப்பதும் ஆண்டுக்கொழுதும் பலமாக இருப்பதிலே ராசியாதிபதியும் சிறப்பாக இருப்பதனால் இரட்டிப்பான நன்மைகள் உத்தியோகத்திலும் தொழில் வியாபாரத்திலும் இருக்கிறது. மொத்தத்தில் துலாம் ராசிக்கு மிக சிறந்த ஒரு பொற்காலம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள். நலம் பெறுக, வளம் பெறுக. விருச்சிக ராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள விருச்சிக ராசி என்பர்களே, உங்கள் ராசிக்கு ஏழுக்கு அதிபதி பன்னிரெண்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். பொதுவாக சுக்கிரன் ஏழில் அமர்வது யோகம் அல்ல, ஆனால் அது உங்களுக்கு விதிவிலக்கு. காரணம், ஏழிலே சுக்கிரன் வருகின்ற பொழுது உங்களுக்கு ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெறுகின்ற கிரகம் தன்னுடைய பலமான காரகத்துவங்களை அதிகப்படுத்தியே கொடுப்பார். சுக்கிரன் அன்பை கொடுக்கக்கூடியவர், மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர், காதலை கொடுக்கக்கூடியவர், ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகத்தை தரக்கூடியவர். காரணம், சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. ஆகையால் மகாலட்சுமி அருளை நீங்கள் பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், காதலிலே மகிழ்ச்சி, காதல் வாழ்க்கையிலே காதலிலே இருக்கின்றவர்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு செல்லக்கூடிய யோகம் என்று உங்களுடைய மனம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் மிக மிக உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துக்குரியவர் அவ்விடத்தில் ஆட்சி பெறுவதும் ராசியாதிபதியும் பலமாக செவ்வாய் பத்திலும் இருப்பதும் எந்த ஒரு காரியத்திலும் எடுக்கின்ற எந்த ஒரு செயலும் உங்களுக்கு முயற்சியிலே வெற்றியில் கிடைக்கும். சுக்கிரன் ராசியை பார்க்கின்றார், செவ்வாய் ராசியாதிபதி அவரும் பார்க்கின்றார் என்று உங்களுக்கு மனம் மற்றும் உறுதியாகவும் திறமையாக எந்த ஒரு காரியத்தையும் முடிக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் இருக்கும். எனவே தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக, பொருளாதார முன்னேற்றம், வரவுகள் இரட்டிப்பு என்று சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய, வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் என்று பொருளாதாரத்தில் மிக உயரிய நாட்களாக இந்த இருபத்தி ஏழு நாட்கள் அமையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் நட்பு, அன்பு, பாசம், மேலும் உங்களுடைய உயரதிகாரிகளிடம் உங்களுடைய திறமைகளுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் என்று உத்தியோகத்தில் பதவி மற்றும் ஊதியம் இவற்றில் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம். மொத்தத்தில் விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளுக்கு இந்த இருபத்தி ஏழு நாட்கள் மிக சிறந்த ஒரு நன்மையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாட்கள். நலம் பெறுக, வளம் பெறுக. தனுசு ராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். உங்களுடைய ராசிக்கு ஆறுக்கு அதிபதியும் பதினொன்றுக்கு அதிபதியும் சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் அவர் ஆட்சி பெறுகிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியான குருவுக்கு ஜென்ம பகை கொண்டவர். இருப்பினும் உங்கள் ராசிக்கு அவர் ஆறிலே ஆட்சி பெறுகின்ற பொழுது ஏழிலே குரு இருக்கிறார். உங்கள் ராசியை பார்க்கின்றார். மூன்றிலே ராகு இருக்கிறார். ஆனால் ஆறாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுவதனால் பகைவர்களுடைய உங்களுடைய செயலுக்கு எதிர்ப்பை காட்டக்கூடிய திறமை அவர்களிடம் வளரும். எனவே எந்த ஒரு காரியத்திலும் நிதானமாக பொறுமையாக இந்த இருபத்தி ஏழு நாட்கள் நீங்கள் இருக்க வேண்டும். பகை கொண்டவர் பலம் கொள்கின்றார். ஏனென்றால் ஆறிலே சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பெறுகின்றார். எனவே முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது எந்த ஒரு விஷயத்திலும் மற்றவர்களை நம்புவதை விட நீங்களே எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டும். அதே சமயத்தில் ஆறிலே சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற பொழுது கடன் அடைக்கக்கூடிய யோகமும் இருக்கின்றது. காரணம், இதுவரை உங்களுக்கு ராசிக்கு ஆறிலே குரு என்றோ இப்பொழுதோ ஏழுக்கு வந்து விட்டார் மே மாதத்திலிருந்து. ஆகையால் கடன் அடைக்கக்கூடிய நன்மையான காலமாகவும் இருக்கும். புதிதாக வீட்டுக்கு வாங்குகின்ற கடன் அடைக்கக்கூடிய யோகம். பொருளாக பொதுவாக பார்க்கின்ற நமக்கு பிரச்சனை வருகின்ற சொத்துக்களை அடமானம் வைப்போம், அதிலிருந்து மீட்டக்கூடிய ஒரு நன்மை, உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம் இவையெல்லாம் ஏற்படக்கூடிய இருக்கிறது. சத்துருக்கள் உங்களுக்கு இப்பொழுது சற்று பலமாக இருப்பார்கள். ஆனாலும் அவற்றை வெற்றி கொள்ளக்கூடிய திறமை உங்களுக்கு ஏழிலே குரு ராசியை பார்க்கிறார், மூன்றிலே ராகு வெற்றியை தரக்கூடியதாகிறார். இருப்பினும் சுக்கிரன் ஆறிலே இருக்கின்ற பொழுது தன்னுடைய ஏழாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதனால் வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய யோகம், திருமண யோகம் இவையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு செலவுகளாக இருக்கும். ஏன்னா ஏழிலே குரு இருக்கிறாரே, அது திருமண யோகம் தானே. அப்படி பார்க்கின்ற பொழுது திருமணத்துக்கான செலவுகள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல காலம். ஆகையால் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு திருமண காலம் இந்த காலம் ஒரு மிக சிறந்த காலமாக உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் இப்பொழுது எந்த ஒரு காரியத்திலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் உங்களுக்கு எப்பொழுதும் நன்மையே. நலம் பெறுக, வளம் பெறுக. மகர ராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள மகர ராசி என்பர்களே, உங்கள் ராசிக்கு யோகாதிபதியே சுக்கிர பகவான் தான். ஐந்தாம் இடம் மற்றும் பத்துக்கு அதிபதி, கோணத்திற்கும் கேந்திரத்துக்கும் அதிபதி ஐந்திலே சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். மிக சிறப்பானது.
மகாலட்சுமியின் யோகத்தை பரிபூர்ணமாக நீங்கள் பெறுவீர்கள். ஐந்தாம் இடம் லட்சுமி ஸ்தானம். அவ்விடத்தில் சுக்கிரன் லட்சுமியை அதிதேவதையாக கொண்டவர் ஆட்சி பெறுகிறார். ராசியாதிபதியான சனியுடைய பார்வையும் பெறுகிறார். இதை ஒன்று போதாதா உங்களுக்கு? ஐந்திலே சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற போது ஏழாம் பார்வையில் லாபஸ்தானத்தையும் பார்ப்பார். தொழில் வியாபாரம் மிக உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் செல்வீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல விதமான லாபம், புதிதாக ஒரு தொழில் வியாபாரம் துவங்கக்கூடிய, இருக்கின்ற தொழில் வியாபாரத்தில் அடுத்த கிளைகள் துவங்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு தருணங்கள் என்று உங்களுடைய மனதுக்கேற்றவாறு எந்த விதமான காரியத்திலும் நல்ல விதமான அஸ்மியின் யோகத்தை பெற்ற ஒரு பாக்கியசாலியாக நீங்கள் இருப்பீர்கள். ஆகையால் மகராசி சகோதர சகோதரிகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு பொற்காலம். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக தொழில் வியாபாரத்தில் இருங்கள். உத்தியோகம் எதிர்பார்க்கின்ற பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கக்கூடிய காரணம் ஐந்து குறைவு ஐந்திலே ஆட்சி என்பது ஜாதகத்தில் இருந்தால் அது மிகப்பெரிய யோகம். அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு இப்பொழுது ஐந்திலே சுக்கிரன் ஆட்சி பெறுவதும் இப்பொழுது அவர் எந்த விதத்திலும் வக்ரமாகாத நிலை இருப்பதினால் பரிபூர்ணமான யோகத்தையும் நன்மைகளையும் வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் எந்த விதமான ஒரு மன மகிழ்ச்சியில் சந்தோஷத்தில் இடையூறுகள் இல்லை. உயரதிகாரிகளும் நல்ல ஒரு நட்புறவு, எல்லா விதத்திலும் உங்களுக்கு அங்கீகாரம் என்று மகராசி சகோதர சகோதரிகளுக்கு தொழில் வியாபார உத்தியோகத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை பிறக்கக்கூடிய ஒரு பொற்காலம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள். நலம் பெறுக, வளம் பெறுக. கும்பராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். உங்கள் ராசிக்கு யோகாதிபதி சுக்கிர பகவான், கேந்திர கோணங்களுக்கு அதிபதி. இப்பொழுது நான்காம் இடத்தில் ரிஷப ராசியிலே சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். பொதுவாக கோச்சார ரீதியாக சுக்கிர நான்கிலே ஆட்சி பெறுவதும், நான்கிலே இருந்தாலே யோகம், உங்களுக்கும் நான்கிலே ஆட்சி பெறுகின்ற பலமான யோகம் என்று பார்க்கின்ற பொழுது ஜென்மத்தில் ராகு, இரண்டிலே சனி என்று இருந்தாலும் சுக்கிரன் உங்களுக்கு இப்போ லட்சுமி யோகத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயர்வு, உங்களுடைய சமூகத்தில் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு யோகம் என்று இந்த தருணங்கள் உங்கள் மனதிலே மகிழ்ச்சியை அதிகரிக்கும். மனதிலே இருந்த குழப்பங்கள் நீங்கும், ஏழரையால் இருந்த குழப்பங்கள் நீங்கும், குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொடுக்கும். பிரிவுகளை கொடுத்தா ஜென்ம சனியிலே இப்பொழுது மனதில் ஒரு உற்சாகத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய யோகம் என்று கும்பராசி சகோதர சகோதரிகளுக்கு மிக சிறந்த காலமாக இந்த இருபத்தி ஏழு நாட்கள் அமையும். இது சுக்கிரன் பொதுவாக எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நன்மையை செய்ய வேண்டுமோ அப்பொழுதும் அள்ளி அள்ளி கொடுப்பார். லட்சுமி இல்லையா, லட்சுமி அதிதேவதையாக கொண்ட சுக்கிரன் லட்சுமி யோகம் பரிபூர்ணமாக இருக்குது என்றால் தொழில் வியாபாரத்தில் மிக உயர்ந்த யோகங்கள், பொருளாதார முன்னேற்றம் மிகப்பெரிய அளவில் என்று பொருளாதாரத்தில் மட்டுமல்ல கடன் பிரச்சனையை தீரக்கூடிய ஒரு சிறப்பான தருணங்கள் என்று இந்த இருபத்தி ஏழு நாட்கள் மிக சிறப்பு. அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கின்ற உற்சாகம், சுறுசுறுப்பு, உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம், நான்காம் இடம் சுகஸ்தானம், வீடு, மனை, வாகனம் அதை வாங்கக்கூடிய யோகம் இந்த நாட்களிலே உங்களுக்கு அமையும். நீண்ட நாட்கள் இருந்த தடைகள் நீங்கி அதிலேயே நீங்கள் நல்ல வெற்றிகளையும் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் உயர்வை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிலிருந்த தடைகள் நீங்கும் என்று உங்களுடைய செயல்கள் மிக சிறப்பாக அமையும் இந்த இருபத்தி ஏழு நாட்கள். ஆகையால் கும்பராசி சகோதர சகோதரருக்கு ஒரு அற்புதமான நாட்களாக சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திருக்கின்றது.
நலம் பெறுக, வளம் பெறுக. மீன ராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். உங்களுடைய ராசிக்கதிபதி குரு பகவான், அவருக்கு ஜென்மப்பகை சுக்கிர பகவான். இருப்பினும் அவர் மூன்று மற்றும் எட்டுக்கு அதிபதி உங்கள் ராசிக்கு. மூன்றாம் இடம் முயற்சி தைரிய வெற்றி ஸ்தானம், எட்டாம் இடம் தான் அஷ்டமஸ்தானம். ஆகையால் மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுவது பொதுவாக கோச்சார ரீதியாக நன்மைதான். அப்படி பார்க்கின்ற ஒரு ஜென்ம சனியால் உங்களுக்கு இருந்த பாதிப்புகள் சுக்கிரனுடைய அருளை பெறுகின்ற இந்த நாட்கள் உங்களுக்கு மனதிலே தெளிவு, எண்ணங்களிலே முயற்சிய முயற்சியில் எடுக்கலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உயரும். ஜென்ம சனி இப்பொழுது சனி மூன்றாம் பார்வையாக உங்களை சுக்கிரனை பார்க்கின்றார். அப்படி சுக்கிரனை பார்க்கின்ற போது சுக்கிரன் உங்களுடைய முயற்சியில் வெற்றிகளை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், எந்த ஒரு காரியத்திலும் மனதில் துணிச்சலை கொடுப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பார், பொருளாதார வரவுகளை கொடுப்பார். சுக்கிரன் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். எனவே பாக்கிய லட்சுமியோடைய அருளை பெறுவீர்கள். மனதிலே எந்த ஒரு புதிய முயற்சி எடுக்கின்ற பொழுது பாக்கிய லட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து காரியத்தை நீங்கள் தொடங்குங்கள். எந்த விதமான நன்மைகளும் அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் உயர்வு, எடுக்கின்ற முயற்சியில பயம் இல்லை, காரியத்தில் செயல்படுகின்ற தடைகள் இல்லை என்று உங்களுடைய எந்த ஒரு காரியத்திலும் உத்வேகமான உயர்வான பலன்களையும் வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். மொத்தத்தில் மீன ராசிக்கு ஜென்ம சனியாக இருந்தாலும் இப்பொழுது மூன்றிலே சுக்கிரன் வருகின்ற இந்த இருபத்தி நாட்கள் தைரியத்தை கொடுக்கும், தைரிய லட்சுமியின் அருளை பெறுகின்ற வெற்றிகளை கொடுக்கும். இந்த காலம் உங்களுக்கு ஒரு நன்மையான காலம். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் பார்த்தது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெறுகின்ற சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டோம். இது ஒரு பொது பலன். உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தரங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் அறிய வரும். இவர் ஒரு தகுந்த ஜோதிடங்களை எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதக பலன்களை கேட்டு அறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை அழைக்கலாம், வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொள்ளலாம். நான் வணங்கும் பித்திருக்களும் குருமார்கள் சித்தருமார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த சுக்கிர பேச்சிலே உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.